Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, பொங்கல் க்ளீனிங் ஒர்க்கு அதை பற்றியும் அதுலேருந்து சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனும் அதுக்கு முதல் நாள் போகி பண்டிகையோட செலிப்ரேஷனும் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து டூ டேஸ் வீடியோ, ரெண்டும் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். Saturday Sunday. இது வந்து சாட்டர்டே. சாட்டர்டே மார்னிங் வந்து நான் வந்து யானை கோலம் போட்டுட்டு அப்படியே வாசலில் தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணுற வேலை வந்துருச்சுங்க. எனக்கு எப்போவுமே வந்து எல்லா வருஷமுமே கொஞ்சம் பிஃபோராக க்ளீன் பண்ணி வச்சுருப்பேன். இந்த தடவை வந்து வெறும் கிச்சன் மட்டும்தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் உடம்புக்கும் முடியல, இந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதுனால, இயர்லி மார்னிங் எழுந்துக்கிறதுனால கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருந்ததுனால வெறும் கிச்சன் மட்டும்தான் கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு சும்மா கா அந்த எந்தெந்த டப்பா தேவையோ மேலால் துணி வச்சு தொடச்சாங்க. இந்த மாதிரி ரேக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். அது மாதிரி கண்டெய்னர் ஸ்டோரேஜ் பருப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிற கண்டெய்னர் எல்லாமும் வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக பருப்பெல்லாம் ஃபில் பண்ணி வச்சாச்சு. இதிலலாம் இந்த லேபிள் நாங்களாக எழுதுனதுனால எல்லாம் அழிஞ்சிருந்தது. எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு எங்கள் பாப்பா வந்து எல்லாத்துலேயும் அழகாக எழுதி வச்சுட்டா எல்லா நேமும். இந்த பருப்பு போட்டு வச்சுருக்கிற கண்டெய்னரும் பாப்பா தான் வந்து வாஷ் பண்ணி வச்சேன். எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அழகாக எல்லாத்துலேயும் பருப்பெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி கொடுத்தா. நிஜமாவே வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. பெண் குழந்தைங்கன்னு இல்லை, பசங்களுமே அப்படி தான். எனக்கு க்ளீனிங் ஒர்க்கில் என் பையன்தான் எனக்கு ஃபேன்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தது. பாப்பா வந்து இந்த கபோர்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் தொடச்சிட்டேன் அப்படின்னாக்கா பாதி அடுக்குவேன், மீதி அடுக்குடி அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவள் அழகாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருவாள். இது வந்து அதுக்கு முன்னாடி சண்டே அன்னைக்கு நான் இந்த கிச்சனில் க்ளீன் பண்ணுறது பண்ணிட்டேன். அது கொஞ்சம் அவங்களுக்கு லீவு இருந்ததுனால வந்து ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டா. அதனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு. இந்த வுட் ஒர்க்கு பண்ணி இந்த மாதிரி கிச்சனாக இருக்குது அப்படின்னாலுமே கொஞ்சம் நமக்கு வேலை தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. ஓப்பன் கிச்சனாக இருந்ததுன்னா நம்ம அப்பப்போ எல்லாத்தையும் தொடச்சி தொடச்சி தான் வச்சுக்கிட்டு இருப்போம். இது வந்து கொஞ்சம் உள்ளே நம்ம சும்மா ஓப்பன் பண்ணி தொடச்சிக்கிட்டு இருக்க மாட்டோம், எப்பயாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கர்டன்லாம் வாஷ் பண்ணேன். அப்புறம் வந்து நெட்டு கவர் மட்டும் எடுக்க முடியாது, எனக்கு இது வந்து டோர் டைப் கொடுத்துருக்காங்க. அதனால் அதை வந்து எடுக்காமல் அப்படியே பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணோம். அப் மணி ஆயிடுச்சு லெவன் லெவன் தேர்ட்டி கிட்ட இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அன்றைக்கி அப்படியே லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெறும் சாதமும் காரக்குழம்பு வச்சுருந்து கீரை பொரியல் பண்ணால் அப்பளம் பொரிச்சிட்டேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன் அன்றைக்கி லஞ்சை. இந்த இதெல்லாம் டீ குடிச்சிட்டு முடிச்சுட்டு பையன் வந்து அதுக்குள்ளே ஃபேன்லாம் எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி வச்சுருந்தான். தொடச்சிட்டான். அந்த கர்டன்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணுறதுக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் கிளிப் எடுத்தது. நான் வந்து டிவி கேபினட்டு, மற்ற செல்ஃபு, ரேக்கு, ஸ்டடி டேபிள் இது மாதிரி எல்லா இடத்தையுமே தொடச்சி முடிச்சிட்டேன். ஒட்டடையும் டஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு நமக்கு ஒட்டடையாக படியாது, இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி தூசியாக படிஞ்சு இருக்கும் கருப்பு கருப்பாக. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முடிச்சுட்டு அப்படியே வந்து டாய்லெட் பாத்ரூமும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரே நாளில் ஏகப்பட்ட வேலை இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சதுனால ஓவர் டயர்டு. இந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லா வேலையும் அன்றைக்கி ஒரு நாளில் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற இதெல்லாம் பிளான் பண்ணேன். ஆனால் பக்காவாக முடிச்சுட்டேன். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இருந்தாலும் அடுத்தடுத்த நாள் வந்து ரொம்ப உடம்பு முடியல. ஃபுல்லாக ஒட்டடை அடித்து ஃபேனை தொடச்சிட்டு கர்டனு, பெட் ஸ்ப்ரெட்டு, நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்ணி ஒரு ஒரு தடவையும் மாடியில் போட்டு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வர்றது பசங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம கொண்டு போய் காய போட்டுட்டு வந்துடணும். அது இடையில குக்கிங்கும் முடிச்சுட்டு அதோடைய ஃப்ளோர் மேட்டு எல்லாமே இருக்கும். ஒரு அஞ்சாறு மேட்டு இருக்கும், எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். வீடை பெருக்கி சுத்தமாக தொடச்சி முடித்து இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு டீயை போட்டு எல்லோரும் குடித்தோம். எல்லாம் முடித்து ஓவர் டயர்டு. அதனால் பூஜை பாத்திரம் தேய்க்கல. பூஜை பாத்திரம் தேய்க்க வேணாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டின்னரை முடிச்சுட்டு படுத்தாச்சு. இடையே காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க, அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க ஹஸ்பண்டு. நாட்டுக்காயெல்லாம் வாங்குறதுக்கு நைட்டு வாங்கிட்டு வரேன்ட்டு, அதாவது இங்கே மார்க்கெட் மாதிரி போட்டு சந்தை மாதிரி விற்பாங்களா, அங்கே போய்ட்டு வாங்கிட்டு வரத்துக்கு போயிட்டாங்க. அன்றைக்கி டே வந்து இப்படி போச்சு. அடுத்த நாள் வந்து இது வந்து போகி பண்டிகை அன்னைக்கு அழகாக கோலம் போட்டு வாசலில் போகி பண்டிகைக்கு ஒரு ஸ்பெஷல் கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு சாமிக்கிட்டையும் விளக்கு ஏற்றினேன். ஆனால் காலையில் எந்த பூஜையும் செய்யலை. எனக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே விளக்கெல்லாம் தேய்ச்சிட்டு திரும்பவும் போகி பண்டிகைக்கு சாமி கும்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பூஜை எதுவும் அப்போ பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து சமைச்சிக்கிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி கொஞ்சம் தான், வெறும் மெயினாக ஒரு மூணு விளக்குக்கு மட்டும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூலாம் சாமிக்கு படத்துக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு பூ வச்சு விளக்கு ஏற்றிட்டு அன்றைக்கி நிவேதனமாக நாங்கள் வந்து எப்போவுமே சாப்பாடு செஞ்சு பருப்பு போலியும் பருப்பு வடையும் செஞ்சேன். அதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அது மாதிரி போகிக்கு வந்து எதுவும் துணியெலாம் போட்டு அந்த மாதிரி குப்பையை எரிக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் வந்து க்ளீன் பண்ணும்போது பழைய துணிகள், தேவையில்லாத பொருட்கள் அதை மட்டும் அப்புறப்படுத்துவோம். அந்த இதை மட்டும் ஃபஸ்ட்டு முடித்தாச்சு. இந்த விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சு பூஜை அலமாரிலாம் தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சமைச்சு சாமி கும்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதுவும் முடிச்சுக்கிட்டோம். அன்றைக்கி ஈவினிங்காக வந்து வேப்பிலையும் மா இலையும் வாங்கி தோரணம் கட்டினது. ஆவாரம் பூ இருந்தால் கட்டுவோம், அது கிடைக்கல அப்படிங்கும்போது இது மாதிரி கட்டிட்டேன். கட்டிட்டு அதுக்கு பொங்கல் பானை தேய்க்கிறது ஏகப்பட்ட வேலைங்க. தட்டு தாம்பாளம் தேய்ச்சி நிறையா க்ளீனிங் இருந்தது. நான் என்னோடய மெத்தடு அந்த லெமன் சால்ட்டை யூஸ் பண்ணி பண்ணதுனால எனக்கு கை வலி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுது என்னோடய பூஜை பாத்திரம் க்ளீனிங் ஒர்க்கு.
எப்போவுமே ஒரு பூஜைன்னு வந்தது, ஒரு விசேஷம் வந்தது அப்படின்னாலுமே எனக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதை வந்து செஞ்சால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அது எனக்கு பழகி போச்சு. அதே மாதிரி எங்கேயுமே தூசி இருக்கக்கூடாது, வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு எப்போவுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வீடை சுத்தமாக வச்சு க்ளீன் பண்ணி பார்க்குறதுக்கு நீட்டாக வச்சுக்கணும் நம்ம வீடு. அதனால் இந்த எப்போ இந்த பொங்கல் பண்டிகையாக இருந்தாலும் எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, அவ்வளவு க்ளீனாக நம்ம வீடை வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு பாசிட்டிவாகவும் நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். நமக்கே ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லா வருஷமுமே என்னோடய இந்த மாதிரி பொங்கல் க்ளீனிங் ரொட்டீன் வந்து ஒரு ஒரு இடமா கரெக்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிடுவேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கிச்சனை முடிச்சிடுவேன். கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது எப்போ அப்பப்போ நம்ம பொருளை எடுத்து தேய்ச்சி வச்சாலும் அந்த பொங்கல் டைமில் க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இதுதான் வந்து கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இது மாதிரி பண்ணக்கூடாது, நெக்ஸ்ட் டைமு நம்ம வந்து பழையபடியே கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டேன். அது கொஞ்சம் உடம்பு ரொம்ப முடியல, அதனால் சரி இது இவ்வளோ லேட் பண்ணி பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த பொங்கல் டைமுக்கு ஓவர் டயர்டாகிடுது அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்து எழுந்துக்கவே முடியல, ஓவர் டயர்டு. அதை விட தலைவலி வேறு வந்துருச்சு. அப்படியே இருந்தாலுமே நம்மளோட டைமுக்கு கரெக்டாக பொங்கலை வச்சு கரெக்டான நேரத்தில் நல்ல நேரத்தில் சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. ரொம்ப சிறப்பாக போச்சு இந்த பொங்கல் பண்டிகையும். அதோட விலாக் வந்து அடுத்த வீடியோவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.